பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. சமாதானத்தை தருகிற தேவன், நம்முடைய வாழ்க்கையில நிரந்தரமான நிம்மதியை தருகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த புதிய நாள் காலை வேளையில கூட அவருடைய கிருபையும் அவருடைய சமாதானமும் அவருடைய நடத்தலும் நம்மளோடு கூட இருந்து நிச்சயமாய் நம் அனைவரையும் காப்பாற்றும். அவருடைய பிறப்பின் நாளிலே கூட நாம் கொண்டாடும் பொழுது மனமகிழ்ச்சி நாளாய், சந்தோஷத்தின் நாளாய், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தருக்குள் நம்ம சந்தோஷமாக இருப்போம். சந்தோஷமாக இருக்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தையும் மனமகிழ்ச்சியும் தந்து நடத்துவார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் வசனம் 11. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவாதி தேவன் உலகத்தில் வந்து பிறந்தார், நமக்காக மரித்தார், மீண்டும் நமக்காக உயிரோடு எழுந்த தேவனாய் இந்த நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிற தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்தை எத்தனையோ பேர் பிறந்தாலை கொண்டாடலாம், ஆனால் எல்லாரும் பிறந்தால் கொண்டாடி மரித்து விடுவோம். ஆனால் தேவாதி தேவன் மாத்திரம் மரிக்காத தேவனாய், உயிருள்ள தேவனாய், ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அதான் அவருடைய பிறப்பின் ஒரு நற்செய்தி. அந்த பிறப்பின் நற்செய்தியை நம் இல்லத்துக்குள்ளும் சரி நம் மனதிலும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த நிறைவான மகிழ்ச்சி நம்முடைய உள்ளத்திலே கடந்து வரும். இன்று கர்த்தராய் கிறிஸ்து ரட்சகர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார் என்ற பிரகாரம் தேவன் இந்த உலகத்திலே வந்து பிறந்தது பாவிகளை ரட்சிக்கும்படியாகவும், தரித்திரப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாகவும், ஏழை திக்கற்ற பிள்ளை இப்படிப்பட்ட எல்லாருக்கும் உதவி செய்யும்படியாக தான் தேவாதி தேவன் இந்த உலகத்துக்கு வந்தார். அதனால் அந்த காலை வேளையிலே கூட எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில் நீங்கள் இருந்தாலும் எதை குறித்தும் கலங்காதபடி தைரியமாயிருங்கள். என்றால் உங்களுக்காக தாவீதின் ஊரில் இரட்சகர் பிறந்த கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், மரிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறார். உயிர்த்த தேவன் இனி மரிப்பதில்லை. அவர் ஜீவனுள்ள தேவனாய் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானாய் இருக்கிறார், மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில மேய்ப்பராய் இருக்கும் பொழுது நீங்க சோர்ந்து போக தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்காக ஒரு கர்த்தர் பிறந்திருக்கிறார். அவர் பிறந்ததின் நோக்கமே எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரம் சந்தோஷம் குறைவுபட்டு துக்கம் நிறைந்ததாய் காணப்படுமே. ஆனால் தேவனை நோக்கி, தேவனே, என்னுடைய வாழ்க்கையிலே மாத்திரம் இந்த துக்கங்களும் பாடுகளும் நிறைந்ததாய் காணப்படுகிறது. உடைய பிறப்பின் நாளை கொண்டாடுகிற இந்த நாளிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தாங்க. இன்று கர்த்தராய் கிறிஸ்தியன் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னீங்களே, எனக்காக பிறந்தீர் அல்லவா? எனக்காக பிறந்த தேவன், எனக்காக இந்த உலகத்துக்கு வந்த தேவன், எனக்காக சகலவற்றையும் செய்கிற தேவன் தயவாய் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். கூப்பிடுகிற எளியவனையும் புறக்கணிக்கப்பட்ட எல்லாவரையும் அவர் அங்கீகரிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அங்கீகரிக்கிற தேவன் உங்கள் இல்லத்திலே கடந்து வந்து உங்களுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தருவார். எதை நினைத்தும் கலங்காதபடி தைரியமாயிருங்கள். இந்த ஆண்டிலே கூட நீங்க எதிர்பார்த்த நன்மை ஏதாவது நடக்காமல் இருக்குமே ஆனால் கூட இந்த மீதம் இருக்கிற நாட்களை கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணியுங்கள். அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவாய் செய்து முடிக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போவார். கோணல்கள் மாறும், தடைகள் மாறும். அதனால் எதை நினைத்தும் கலங்காதபடி தைரியமா இருங்கள். ஏனென்றால் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே கிறிஸ்து இயேசு பிறந்திருக்கிறார். பிறந்த தேவன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், உங்கள் அருகில் இருக்கிறார், உங்கள் சமீபமாக இருக்கிறார். அதனால் கலங்காதபடி கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. ஆமென். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, எனும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்டா சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்டா சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா, இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனினும் தொட்டினிலே கோமகனார் தொட்டினிலே, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. இன்று கர்த்தராய் கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். உங்களுக்கு தேவன் பிறந்திருக்கும் பொழுது நீங்கள் எதை நினைத்தும் கலங்காதபடி தைரியமாய் இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று உங்களுடைய வழிகள் வாசல் எல்லாவற்றையும் திறந்து ஆசீர்வாதத்தை தந்து மேன்மை தந்து மகிழ்ச்சியை தந்து கர்த்தர் நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில கூட எல்லா இல்லாண்மைகள் பற்றாக்குறைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவரை மாத்திரம் நோக்கி கூப்பிடுங்கள். எனக்காக அந்த உலகத்திலிருந்து பிறந்தீரே, தயவாய் உதவி செய்யும் என்று சொல்லி நாம் அவரை வருந்தி அழைப்போம், கூப்பிடுவோம். கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்கள் பக்கத்திலிருந்து உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் அனைவரையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். எதை குறித்தும் கலங்காதபடி தைரியமாய் இருங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.